வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே பெயிண்ட் அடிப்பதற்கு முன்பாக உள்ள வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. எந்த அளவுக்கு கீறல்கள், எந்த அளவுக்கு கிராக் விட்டுருக்கு பாருங்கள். பில்டிங் எந்த அளவுக்கு மோசமான நிலையில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க தெளிவாக வீடியோவில். இந்த அளவுக்கு மோசமான பில்டிங்கை தான் நம்ம எந்த அளவுக்கு மாற்றிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவிலே நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சுத்தமாக செய்யப்பட்டுள்ள வேலை இது. சுத்தமாகவே மிகப்பெரிய கீறல்கள் எல்லாத்தையுமே மிஷின் வச்சு கீறி சரி செய்து அதற்கு பிறகாக ஏசியன் பெயிண்ட்ஸில் உள்ள கிராக் சீல் அப்படிங்கிற அந்த கிராக் சீலை பயன்படுத்தி ஃபுல்லாகவே நம்ம அதை பயன்படுத்தியிருக்கோம். அதற்கு பிறகு டேம் ஷீட்டு பிரேமர் அப்ளை பண்ணப்பட்டுள்ளது. அதுக்கு பிறகு பேஸ் கோட் போடப்பட்டுள்ளது. Ultima protect twelve years warranty உள்ள ப்ராடக்ட் தான் நம்ம இதில் பயன்படுத்தியிருக்கிறோம். எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். பெயிண்ட் அடித்த பிறகு எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நீங்கள் தெளிவாக பார்க்குறீங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக நாங்கள் செஞ்சுருக்கோம் அப்படி பாருங்கள். ஒரு இது கூட தெரியாத அளவுக்கு மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்யப்பட்டுள்ள பில்டிங் இது. பாருங்கள், தரமாக செய்யப்பட்டுள்ள வேலை இது. பட்டியை பறந்துட்டு அதுக்கு பிறகு திரும்பி அலசி விட்டுட்டு அதில் டஸ்ட்டு நிறையா இருந்ததுன்னா எல்லாமே ரிமூவ் ஆகிடும். அதற்கு பிறகு தான் நம்ம வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கிறோம். அந்த அளவுக்கு தெளிவாக நம்ம செய்யக்கூடிய வேலைகளை உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம். அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க வீடியோவில். எந்த அளவுக்கு நேர்த்தியாக செய்திருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போது தான் நாம் ப விடக்கூடிய பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வந்தடையும். இப்போ இதில் அடிச்சிருக்கிறதுல வந்து தண்ணி ஒரு ட்ராப்பு மேலே வந்துனாலும் அது கீழே வந்துடும். ஏன்னா அந்தளவுக்கு வளவளப்பு அதிகம் உள்ள அந்த paint Ultima protect twelve years warranty. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா இடத்துலையுமே பார்டர் எடுக்கப்பட்டுள்ளது. லாங் வியூ எந்த லைன்லேருந்து நீங்கள் பார்த்தாலும் தெரியும். இந்த மேலே கார்னர் கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, இது எதுக்காக கட்டியிருக்கோம்னா பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே மேலே எங்கேயாவது சின்ன கிராக்கல் பொக்க போகிற இருந்தால் கூட அது அழகாக நமக்கு காமிக்கும். அதுக்காக சுத்தமாக நாம் செஞ்சு வச்சுருக்கோம். அதான் நீங்கள் தெளிவாக பார்க்குறீங்க. சீட்டெல்லாம் புதுசாக மாற்றிருக்காங்க. இது எல்லாமே சீட்டெலாம் மாற்றிட்டாங்க புதுசாக. பாருங்கள், பார்டர்லாம் எந்த அளவுக்கு ஹைலி லுக்காக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இது பின்புறம், வீட்டினுடைய பின்புறத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதுலேயுமே பார்டர் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சீட்டுக்கு பெயிண்ட் அடிக்காமல் வந்து இந்த சீட்டுக்கு ப்ளூ கலர் ப்ரோசி ப்ளூ போடப்பட்டுள்ளது. பெயிண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ப்ரௌன் அடிக்கப்பட்டுள்ளது. கதவுலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு நாங்கள் லுக்காக செஞ்சுருக்கோம். பாருங்கள், எந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், முகப்பு பாருங்கள், எந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். எப்படி இருந்த பில்டிங் இப்படி ஆயிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தரைக்கு ஃப்ளோர் கார்டை பயன்படுத்தியிருக்கோம். ஏசியன் பெயிண்ட்ஸில் உள்ள ஃப்ளோர் கார்டு. அதை பார்த்தீங்கன்னாக்கா வழுக்காது, மேட் ஃபினிஷில் உள்ளது. அதனால் நீங்கள் பயப்படாமல் அதுக்கு போடலாம். தரமாக செய்யப்பட்டுள்ள வேலை இது. லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you friends.